Dindigul மாவட்டம் கொடைரோடு சுங்கச்சாவடியில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு விருந்தினர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வுகளையும் பொதுமக்கள் மத்தியிலும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர்.
கெஸ்ட்டை ஹானர் பண்ணிக்கலாம்.
சார், ஓ சார். சார்.
கொடுத்து இவங்களை welcome பண்ணிடலாம். Thank you so much, sir. So அடுத்ததாக நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், Team Leader, Theme Engineering Service Private Limited. So இவர் welcome பண்ணி ஹானர் பண்ணுறதுக்காக ஸ்ரீ சுப்ரமணியன், Senior Manager, DS Toll Road Limited, இவரை நம்ம welcome பண்ணிடலாம்.
சார், அப்படியே இருங்க.
இன்ஜினியரிங் சர்வீஸ் பிரைவேட் லிமிடெட், அவரை நம்ம welcome பண்ணிடலாம்.
சார், அப்படியே
ஸோ எல்லாரும் ஒரு பெரிய பலத்த கைத்தட்டல் கொடுத்து இவரை welcome பண்ணிடலாம். We welcome. So அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீமதி பெரியதுரை, Marketing Manager, Vasan Eye Care, Dindigul. So இவங்களை ஹானர் பண்ணி welcome பண்ணுறதுக்காக ஸ்ரீ வசந்தா ராவ், Project Manager, DS Toll Red Road Limited. So இவங்க நம்ம welcome பண்ணிடலாம். இவரை நம்ம பெரிய welcome you, sir. Thank you so much. So அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீமதி வித்யா, Assistant Head Mistress, Kaviyan School, Ammaiyanaickenur. So அவங்கள வந்து ஹானர் பண்ணுறதுக்காக ஸ்ரீ மணிகண்டன், Revenue Manager D. We welcome you, ma'am. Thank you so much. We welcome you all.